ஜோதிட ஆர்வ நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோ வாயிலாக ஒரு சிறிய ஜோதிட குறிப்பை காண்போம். அரசு வேலை யாருக்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி ஆராய்வோம். அரசு வேலைனாலே சூரியனை எடுத்துக்கோ டக்குன்னு. சூரியன் மற்றும் சிம்மராசி வலுவா இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் என்று நமக்கு தெரிஞ்சது. சூரியன் ஆட்சி உச்சம் அடைஞ்சவங்க வலுத்திருந்து நிறைய ஜாதகம் இருக்கு, எல்லாத்துக்கும் அரசு வேலை கிடைச்சிடாது. நிறைய விதிகள் இருக்கு, ஒரே விதியில முடிவு பண்ணக்கூடாது. சரி, அரசு வேலை கிடைக்கணும்னா முதல் பாயிண்ட் சூரியன் வலுத்து இருக்கணும், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், பத்தாம் இட தொடர்புல இருக்கணும், சிம்ம ராசியும் சுபகிரகங்களால் ஆக்கிரமிச்சிருக்கணும், ஆளுமை கிரகம் செவ்வாய் சிம்ம ராசியோடோ அல்லது சூரியனோட தொடர்புல இருக்கணும். சூரியன் செவ்வாய் தொடர்பு, சிம்ம ராசி செவ்வாய் தொடர்பு, சூரியன் செவ்வாய் போன்ற ஆளுமை கிரகங்கள் வலுவாக இருப்பது, சுபத்தன்மையோடு சுபர்கள் தொடர்பு இருப்பது ஜாதகருக்கு அரசு வேலை தரும். சரி, அடுத்து இரண்டாம் பாவம் திறமை நடக்கும். ரெண்டாம் பாவத்தை என்ன வருமானத்தையும் பார்ப்போம். ஒரு மாணவன் பள்ளியில மார்க் எடுக்கும் விதம், அவன் திறமை அறி அளவிடுவது இரண்டாம் இடமும் புதனும். இரண்டாம் இடமும் புதனும் வலுவாக இருக்கும் பட்சம் அவன் திறமையாக செயல்படுவான். எந்த போட்டித் தேர்வுலையும் மதிப்பெண் அதிகமாக எடுப்பான். அந்த ரெண்டாம் இடம் ரெண்டு குரியவன் பலத்துக்கு ஏற்ப அவனுடைய மதிப்பெண் சதவீதம் இருக்கும். தொண்ணூறு மார்க்கோ எண்பது மார்க்கோ தொண்ணூத்தஞ்சோ. புதன் மற்றும் இரண்டாம் அதிபதி வலுத்திருக்கும் போது அவன் போட்டித் தேர்வுகளில் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மதிப்பெண்கள் மேல் எடுத்து எளிமையாக அரசு அரசு போட்டித் தேர்வுல கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று அரசு ஊழியனாக வர்றதுக்கான வாய்ப்பு வரும். அடுத்து ரெண்டாம் இடம் அரசு ஊழியனாக இருந்தா, ஒருத்தன் அரசு ஊழியர் இருக்கான்னா நல்ல ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குவார், ஆண்டு முழுவதும் வாங்குவார். அப்ப அவனுடைய பருவ வயதான இருபத்தைந்து வயதுல ஐம்பது வயசு வரைக்கும் அடுத்தடுத்து இரண்டு மூன்று யோக தசைகள் நடக்கணும். ஒரு அரசு ஊழியர் ஆகணும்னா பருவ வயதில் அடுத்தடுத்து இரண்டு மூன்று யோக தசைகள் நடக்கணும். ரெண்டாம் இடம் புதன் சிறப்பாக இருந்து பள்ளியில் போட்டித் தேர்வில் வேலை வாய்ப்பில் ஏற்படும் போட்டித் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கிறது ரெண்டாம் இடம் புதன் வலுத்திருக்கணும். ரெண்டாம் இடம் புதன் கெடாமல் இருந்தால் தான் அதிக சம்பளம் வாங்குவான், அதுவும் இருக்கணும், ஜாதக அமைப்புல இருக்கணும். இந்த ரெண்டாம் இடம் திறமை செயல்படணும்னா முதல்ல லக்னம் சரியா இருக்கணும். லக்னம் எல்லாத்துக்கும் கொடுப்பன லக்னம். லக்னம் லக்னாதி சிறப்பா இருந்தா தான் ஜாதகருக்கு நினைவாற்றல் இருக்கும். நினைவாற்றல் இருந்தா தான் திறமை வேலை செய்யும். அடுத்து அறிவாற்றல் எனப்படும் குருவும் ஐந்தாம் இடம் சிறப்பா இருக்கணும். அப்பதான் அறிவாற்றல் சிறப்பா செயல்படும். நினைவாற்றல், அறிவாற்றல், அதாவது ஒன்றாம் இடம் நினைவாற்றல், இரண்டாம் இடம் திறமை, ஐந்தாம் இடம் அறிவாற்றல். குரு புதன் இவர்கள்லாம் வலிமையா இருந்தா தான் அதிகமா ஸ்கோர் பண்ண முடியும். மார்க் மார்க் ஸ்கோர் பண்ணாதான் அரசு வேலை கிடைக்கும்.
ஆக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா தான் வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். முதன்மையா சுபத்தன்மை ஏற்படுத்த குரு தான் முதன்மை காரணம். பௌர்ணமி சந்திரனும் குரு தான் அதிகமா சுபத்தன்மை ஏற்படுத்த ஏற்படுத்த முடியும். சூரியனை வலுவான ஸ்தான பலம் பெற்ற குரு சூரியனோட சிம்மராசியில தொடர்பு இருக்கணும். அதுதான் அரசு வேலைக்கு முதல் தரமான நிலை. பெரும் சுக்கரனால சுபடுத்தலாம் சூரியனுக்கு பெரிய சுபடைய முடியாது. பௌர்ணமி சந்திரனும் எடுத்துக்கலாம், குருவுக்கு நிகரானவர், அவரும் சூரியனையும் சிம்மராசியும் சுபப்படுத்த முடியும். புரிஞ்சுக்கோங்க. அரசு வேலை கிடைக்கணும்னா ரெண்டாம் இடம் புதன் முதன்மை வலிமையா இருக்கணும். இவர்கள் வலிமை எடுபடணும்னா லக்னம் வலிமையா இருக்கணும், போட்டித் தேர்வு ஜெயிக்கிறது. அடுத்து ஆளுமை கிரகங்களான சூரியன் செவ்வாய் தொடர்புல பத்தாம் இடம் இருக்கணும். அதுவும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். அடுத்து பருவ வயது இருபத்தஞ்சு டு ஐம்பது வயசு பருவ வயசுல யோக தசைகள் அடுத்தடுத்து வரணும். இந்த அமைப்புகள்லாம் இருந்தா அரசு வேலை கிடைக்கும். ஆஹ் ஒருத்தர் ரெண்டாம் இடம் வீக்கா இருக்கு, சூரியனும் நார்மலா இருக்கு, உடனே அரசு வேலைக்கான முயற்சியில ஈடுபட ஈடுபட்டாலும் போட்டித் தேர்வு ஜெயிக்க முடியாது. போட்டித் தேர்வு வச்சுதான் அரசு வேலை கிடைக்கும். போட்டித் தேர்வுல ஜெயிக்க முடியாது. அதிக மதிப்பெண் எடுக்கு எடுக்கும் திறமை இருக்கும் பட்சமே போட்டித் தேர்வுல வெல்ல முடியும். ஆக அரசு வேலைக்கு இரண்டாம் இடம் ரெண்டு குறைவன், போட்டித் தேர்வுகளை வெல்லும் மதிப்பெண் நிலை, அதிக வருமான வீட்டு நிலையும் ரெண்டாம் இடம் மற்றும் ரெண்டுக்குரியவனுக்கு இருக்கு. அதிக வருமானம் எவ்வாறு எவ்வாறு ஈட்டுவானா அப்படின்னு பார்க்கறது அந்த இடம். அடுத்தடுத்த யோக தசைகள், சூரியன் செவ்வாயின் பலம், அவனுக்கு பருவ வயதில் வரும் தசாபுத்தி, பருவ வயதுல தசாபுத்தி இந்த சூரியனோடோ பத்தாம் இடத்தோடோ வருமானத்துக்கு ரெண்டாம் இடத்தோட தொடர்புல இருக்கணும். இந்த அமைப்புகள் ஒரு சேர இருந்தால் அவன் அரசு ஊழியன் ஆகலாம். இல்லை இவ்வளோ பாயிண்ட் சேரணுமான்னு பார்த்தா ஆமா, யோக யோக ஜாதகம் உள்ளவனுக்கு எல்லா பாயிண்டும் சரியா வரணும். வந்தா தான் பெரிய நிலையை அடைய முடியும். வணக்கம்.